ஆ நான் பார்த்தேன்.
இது வெறும் மிளகாத்தூளா?
ஆ இது போதும். ஆஃப் ஸ்பூன் தனி மல்லித்தூள்.
மல்லித்தூளா?
ஆமாம், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள். ஆ மல்லித்தூள் இருக்கா?
எது மல்லித்தூள் இருக்கா? சீரகத்தூளா? சீரகத்தூள் இருக்கு.
இதில் இருக்கு.
இல்லை, இங்கே இருந்துச்சு இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
அது என்ன ஏமாற்ற பிளாக் பெப்பர் அண்ணா இருக்கு டப்பாவில்.
இது என்னது? பெப்பரா?
ஆ மல்லித்தூளா சீரகத்தூளா? கியூமின் மாதிரி இருக்குது. ஆமாம்,
சீரகமா?
அதில் கொரியாண்டர் இருக்குது. அது ஏன்டா தாங்க போதும். ஆ ஆமாம் ஆமாம்.
போதுமா? அவ்வளோதானா?
இந்த மூணையும் என்ன செய்றீங்க?
ஆ
தக்காளி வதங்கின அந்த எண் நல்லா வதங்கினோன்னே அந்த எண்ணெயிலே இந்த மூணு பவுடரும் போடுறீங்க.
ஆ சரி.
அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கினோடனே தேங்காவை அடித்து பால் எடுத்து வச்சுருப்பீங்கல்ல, பால் ரொம்ப வேண்டாமா,
ம் ம் ம்
ஒரு ஆஃப் டம்ளர் போதும்.
சரி.
ஆ அதை ஊற்றி நல்லா கிண்டி
ம் இது த வருமா ஆஃப் டம்ளரு?
இப்போ போதும் வரும்.
ஆ ம் சரி.
நல்லா கொதி வந்து கேளுங்க, நல்லா நல்லா கிண்டி விடுங்க.
இது எப்போ தான் பண்ணுறது அப்போ?
கிண்டி விட்டுட்டு இருக்கையிலே, ஆமாம், கிண்டி விட்டுட்டு இருக்கையிலே இதை என்ன செய்யுங்க, கழுவி கட் பண்ணி வச்சு அருந்திக்கு போட்டுருங்க.
பாலை ஊற்றிட்டு. ஆ ம் ஆ
போட்டு அந்த இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுருங்க.
ஆ
போட்டு நல்ல ஒரு கிரேவி மாதிரி வந்துடும் பார்த்தீங்களா, இறக்கி வச்சுருங்க.
ஆ சரி.
புரியுதா?
ஆ
ஆனால் இறக்கும்போது அதில் ம மிளகுத்தூளும் சோம்புத்தூளும் வச்சுருக்கேன் தெரியுமா?
ம் எது இங்கே?
அதில் ஒரு பிளாக் டப்பா
ஆ ஆ
அண்ணா இருக்கு பாருங்கள், உயரமாக உயரத்தில். ஆ அதை வந்து ஆஃப், ஆமாம்மா, என்ன பண்ணுறீங்க, ஆஃப் ஸ்பூன் ஃபைனலாக போட்டு இறக்குறீங்க.
இதா? ஆ ஆ அப்படியா?
ஆமாம், ரெண்டும் கலந்து தான் இருக்குது.
இதில் ரெண்டும் இருக்குது. ஆ சரி, ஓகே.
ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டு நல்லா கிண்டி இறக்கிடுங்க.
ம் சரி, ஓகே.
இதில் லாஸ்ட்டில் கொஞ்சம் கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க.
ஆ ஆ
அவ்வளோதான். வாங்க, புரிஞ்சிச்சுலா?
Okay okay.
காய்கறி காரம் ஒருத்தன் கூட வரலப்பா.
ஏன் சொன்னீங்களா?
ஆ
என் சொன்னீங்களா?
இல்லை, இந்த காய்கறிக்காரன் ஒருத்தன் கூட வரலன்றான்.
ஓ, தேவைப்பட்டா கீரைக்காரி போனா
ஆ, ஈரக்காய் போனால் இது காய்கறி வரணும்.
ஒரு கிலோ கேரட்டு முப்பது ரூபாயா, ஒரு கிலோ இன்னொன்று பீன்ஸ் நாற்பது ரூபாயா.
ஐயோ. ஆ
ஆமாம், கடையில்,
சரி சரி. ம், எந்த கடையில்?
சுரேஷ் கடையில்.
இந்த கடையா? இதோ இது இருக்குதா?
என்னம்மா?
ரெண்டா அடிக்குதா?
ஆ, ரெண்டு ரெண்டா ஒரு கா இது அடித்தா நாலாக போடுங்க.
போதுமா?
நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரட்டா?
ஆ.
ஒரு பாட்டில் தண்ணி குடிக்கணும்.